AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் krishnavel அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம் சுபாஷ்.
டீப்சீக் ஏஐ பற்றி ஒரு நேர்காணல் சில தினங்களுக்கு முன்பு போட்டிருந்தோன்னா, இப்போ அதில் ஒரு வார்த்தை வந்து நம்ம பேசியிருந்தோம். என்னென்னா, ஒரு மிகப்பெரிய காஸ்ட் எஃபிஷியன்சியான ஒரு ஏஐ வந்து சைனா வந்து நம்ம கொடுத்துருக்கு. அதுக்கு காரணம் அவங்க அந்த கம்யூனிசம் பேக்ரவுண்டு, முதலாளித்துவத்திற்கு எதிரான ஒரு விஷயத்தை வந்து நமக்கு திறந்து விட்டுருக்காங்க அப்படின்னு நம்ம அதை பேசியிருந்தோம். அதை இன்றைக்கு நம்ம விலக்கி பேசிடுவோம்னா, இப்போ சீனாவில் நடந்த புரட்சிக்கு அப்புறமா அதனுடைய பிஸ்னஸ் மாடல் எப்படி இந்த அளவுக்கு ஒரு வல்லரசு நாடாக மாறினாங்க. இப்போது அமெரிக்கா வர்சஸ் சைனா அப்படின்ற மோதல் வந்து இப்போ இன்னுமே வலுப்பெற தொடங்கியிருக்கு ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறமா. இப்போ அவங்களுடைய பிஸ்னஸ் மாடல் என்ன, அவங்க இந்த அளவுக்கு மிகப்பெரிய வல்லரசு சக்தியாக எப்படி மாறினாங்கன்னா,
சைனா வந்து பார்த்திங்கன்னா வரலாற்றில் வந்து கொஞ்சம் தனித்துவமான ஒரு நாடு.
அந்த நாட்டினுடைய இயல்பிலேயே அது இருக்குது.
ஆமாம், உலகின் பல பகுதிகளில் வந்து நாம் இன்றைக்கி பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் பல விஷயங்கள் வந்து சைனாவில் கண்டுபிடிக்கப்பட்டது. உதாரணத்துக்கு கன் பவுடர். கன் பவுடரை முதல்ல கண்டுபிடிச்சது அவங்க தான். பட்டு துணி, பேப்பரில் எழுதுறது அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை வந்து சைனா தான் கண்டுபிடிச்சது. சைனாவிலிருந்து அந்த விஷயங்களெல்லாம் வெளியே கொண்டு வர்றதுக்கு எவ்வளவோ பேர் முயற்சி பண்ணாங்க. மார்க்கோ போலெல்லாம் பல வருஷம் அங்கேயே குடியிருந்தெல்லாம் பார்த்தார். அப்போ கூட அவருக்கு தரமாட்டேன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து பல ஆண்டுகளாக இப்படியே போயிட்டுருக்குதுன்னு வைங்களேன். அதே போலவே பார்த்திங்கன்னா சைனா வந்து சைனாவின் வரலாறுன்றது கிமு 5000த்துலேயே ஸ்டார்ட் ஆகிடுது. அதாவது இன்றைக்கி தேதிக்கு ஒரு 7000 வருஷத்துக்கு முன்னாடியே அங்கே மக்கள் வாழ்ந்ததுக்கு உண்டான எல்லா தடயங்களும் கிடைக்கிது, எல்லா விஷயமும் கிடைக்கிது. குறிப்பாக நம்ம எப்படி சிந்து சமவெளி நாகரிகம், மெசப்பட்டோமியா நாகரிகம், எகிப்து நாகரிகம்லாம் சொல்கிறோம்ல, அதே காலகட்டத்தில் அங்கேயும் பிரான்ஸ் ஏஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய வெங்கல கால நாகரிகமும் இருந்திருக்கு. அங்கே இருந்த அந்த நதியோட பேர் வந்து ஹுவாங்ஹோ அப்படிம்பாங்க. அதை இப்போ காமனாக வந்து சொல்லும்போது எல்லோ ரிவர் அப்படின்னு சொல்லுவாங்க. திபேத்லேருந்து வர அந்த நதி வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த மண்ணோடு கலக்கும்போது மஞ்சள் கலராக மாறிடுது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம்.
தமிழில் மஞ்சள் நதினே சொல்கிறாங்க.
ஆமாம், பீங்கான் அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். இந்த வளவளன்னு இருக்கக்கூடிய அந்த ஒரு வகையான அந்த மண் வந்து அங்கே தான் கிடைக்குதுன்றத அதுவும் ஒரு ஸ்பெஷாலிட்டி. சைனாக்குன்னு பல ஸ்பெஷாலிட்டிகளில் இதெல்லாம் ஒன்று ஒன்று சொல்லலாம்.
பீங்கான் ப்ராடக்ட் யூஸ் பண்ணால் ஒரு கெத்து மாதிரி இது.
ஆமாம், பார்க்கவே ஒரு அழகாக இருக்கும் அது. அதே போலவே பார்த்திங்கன்னா தேயிலை.
அதை நம்ம தே இலைன்னு சொல்கிறோம். சைனீஸில் அதோட பேரே தே தான். தே அப்படிங்கிறது தான் அதோட பேர்.
தேத்தண்ணி,
ஆமாம், அதான் அப்படியே அங்கேருந்து சொல்லும்போது தே இலை அப்படின்னு நம்ம இங்கே வச்சுக்கிறோம். ஸோ இப்படி சைனா வந்து உலகத்துக்கு கொடுத்த பொருட்கள்னு எடுத்தோம்னா ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பல அரச வம்சங்கள் தொடர்ச்சியாக ஆட்சி செஞ்சுருக்கிறாங்க. சாங் டைனாசிட்டி, அப்புறம் ஹான், அப்புறம் மிங், அப்புறம் கடைசியாக குவிங் அப்படின்னு சொல்லி ஒரு டைனாசிட்டி. அந்த குவிங் டைனாசிட்டி தான் 1911 வரை மன்னராட்சியே நடந்துகிட்டு இருந்திருக்கு. அந்த மன்னராட்சியும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த காரணத்தினால தான் வந்து சைனாவை வந்து வெள்ளைக்காரனால் பிடிக்க முடியல. வெள்ளைக்காரனை வந்து ரெண்டு இடத்துல கோல் வாங்குறான். ஒன்று சைனாவில், இன்னொன்று ஜப்பானில். இந்தியாலையும் கோல் வாங்கியிருக்கணும். ஆனால் நம்மக்கிட்ட இந்த சாதின்னு ஒன்று இருந்ததுனால ஈஸியாக அவனுக்கு வேலை நடந்துருச்சு. இந்த கிழக்கிந்திய கம்பெனியோட ஒரு ஆஃபீஸ் வந்து ஜப்பான்லேயும் போடுறாங்க. போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஜப்பான்லேருந்து காட்டன் வந்து சைனாவுக்கு ஏற்றுமதி ஆகுது. ஒரு வருஷமாக 1.5 வருஷம் ஆஃபீஸை போட்டுட்டு ஆஃபீஸ் நடத்த முடியலன்னு நஷ்டம்னு சொல்லி கடையை மூடிட்டாங்க. ஏன்னா யாருமே இவங்களுக்கு காட்டன் தரமாட்டேன்ட்டாங்க. ஜப்பானில் இருக்க விவசாயிகள் வந்து உனக்கு ஏன் நான் தரேன், நானே போய் கொடுத்துக்கிறேன் போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே போயிட்டாங்க. இவன் கொள்முதலே பண்ண முடியாமல், வியாபாரம்னாலே என்னது, பொருட்களை வாங்கி விற்பது. வாங்கிறதுக்கே பொருள் கிடைக்கலன்னா என்ன பண்ணுவான்? ஸோ அப்படி ஜப்பானில் கோல் வாங்கினான். பல காலமாக சைனாவுக்கு ஓபியம் சப்ளை பண்ணாங்க. அப்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய வியாபாரிகளும் நிறைய பேர் வந்து அந்த ஓபியம் ட்ரேடில் ஈடுபட்டாங்க. அப்போ அந்த சீனா அரசாங்கத்துக்கும் இவங்களுக்கும் பெரிய சண்டைகள்லாம் நடந்து, அந்த சண்டையோட ஒப்பந்தமாக தான் 99 வருஷத்துக்கு ஹாங்காங் தீவை வந்து பிரிட்டிஷ் கொடுத்தாங்க. பிரிட்டிஷ்க்கு அந்த தீவு வந்துருச்சுன்னொடனே என்ன பண்ணிட்டாங்க, ஓபியம் நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டி பிஸ்னஸில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சன்யாட் சென் அப்படின்னு ஒருத்தர், அவர் தான் வந்து இந்த மாடர்ன் சைனாவோட தந்தை அப்படின்னு அறியப்படக்கூடியவர். அவர் தான் வந்து இந்த குவிங் டைனாசிட்டியை காலி பண்ணி கம்யூனிச புரட்சி மாதிரி வந்து ஆட்சியை பிடிச்சி ரிப்பப்ளிக் ஆஃப் சைனா ஓட முதல் பிரசிடெண்ட்டாக மாறுறார். அதன் பிறகு மாவோ வர்றார். மாவோ வந்து இதுக்கு எதிராகவும் இந்த ஆட்சியிலையும் நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி அதை மாற்றணும்,
கலாச்சார புரட்சி, பண்பாட்டு புரட்சி.
பண்பாட்டு புரட்சியை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறாரு. அப்போது முதல்ல ஆரம்பத்தில் முடியலை. அதுக்குள்ளே உலக யுத்தம் வந்துருச்சு. இரண்டாம் உலக யுத்தம் வந்து, இரண்டாம் உலக யுத்தத்தில் ஜப்பான் வந்து சைனாவை பிடிச்சிருச்சு. சைனாவை பிடிக்கிறதுக்கு நிறைய இடங்களை பிடிச்சிட்டாங்க. மங்கோலியா பகுதியெல்லாம் பிடிச்சிருச்சு. அப்போது அரசாங்கத்துக்கு உதவியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு மாவோ வந்து தன்னுடைய படையும் அரசு படையோடு சேர்த்து ஜப்பானுக்கு எதிராக நிறைய போராட்டத்துக்கு கொண்டு போகிறார். சண்டையெல்லாம் முடிஞ்சு ஜப்பான் பின்வாங்கி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் 1949 தான் இதை வந்து ரிப்பப்ளிக் ஆஃப் சைனான்றதை பீப்புள்ஸ் ரிப்பப்ளிக் ஆஃப் சைனா அப்படின்னு பேரை மாற்றுறாங்க. அப்போது அந்த சன்யாட்சனோட வழியில் வந்த அந்த ஆட்சியாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க தைவானுக்கு போயிட்டாங்க. தைவானுக்கு போயிட்டு அங்கே இங்கே தான் ரிப்பப்ளிக் ஆஃப் சைனா அப்படின்னு அவங்க தனியாக கொஞ்ச நாள் சொல்லிகிட்டு இருந்தாங்க. யாரும் கேட்கலன்னு வச்சுக்கிங்க. ஸோ மாவோ வந்து வரும்போது என்ன பண்ணுறாரு, இப்போ அண்ணன் சீமான் ஒரு கதை சொல்லிகிட்டு இருக்கானே, நான் விவசாயத்தை அரசு பணியாக்குவேன்னு, அந்த வேலையை அவர் செஞ்சார். உண்மையிலே என்ன பண்ணார், நிலங்கள் பூரா அரசாங்கத்துக்கு தான் சொந்தம், நீங்கள்லாம் வேலை செய்யுங்க, சம்பளம் தரேன் அப்படின்னாங்க. அப்படி சொன்னால் எந்த லட்சணத்தில் வேலை செய்வாங்க அப்படின்றதுக்கு உண்டான பலனை கண்ணுக்கு நேராக அவரே பார்த்தார். 1959லேருந்து 1961 வரை 3 ஆண்டுகள் கடுமையான பஞ்சம் சைனாவில். சாப்பாட்டுக்கே வழி இல்லாத அளவுக்கு பஞ்சமாகி போச்சு. ஏன்னா எல்லாரும் சம்பளத்தை வாங்கினா எவனும் வேலை செய்யலை, உற்பத்தி ஃபுல்லாக குறைஞ்சி தேவையான அளவுக்கு கூட எதுவும் கிடைக்கல. உடனே தான் அதை சிஸ்டத்தை மாற்றுவோம் அப்படின்னு மாற்றி கோஆப்ரேட்டிவ் சிஸ்டம்னு ஒன்று கொண்டாடுறாரு. அங்கே அதுக்கு பேர் வந்து டிஎஸ்இ அப்படின்னு சொல்லுவாங்க, டிவிஇ அப்படின்னு சொல்லி ஷார்ட்டாக சொல்லுவாங்க. இங்கே இருக்கிற மாதிரியே நம்ம கூட்டுறவுத்துறை வச்சுருக்கோம்ல, அதே மாதிரி ஒரு துறையை கொண்டாந்து நிலத்தை என்ன சொல்லிடுறாரு, நீங்கள் வச்சுக்க, நீயே விவசாயம் பண்ணி நீயே விற்றுக்கோ அப்படின்ட்டு. அப்படி மாற்றினதுக்கப்புறம் பார்த்தா உற்பத்தி 3 மடங்கு அதிகரிச்சு. ஸோ தனக்கு தனக்குன்னா எல்லா வேலையும் நடக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ மக்கள் வந்து மக்களோட வாழ்க்கையில் அந்த 61க்கு அப்புறம் தான் கொஞ்சம் மாற்றங்கள்லாம் வருது.
லேண்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி எல்லாருக்கும் விவசாயிகளுக்கு கொடுக்குறாங்க.
ஆமாம், முன்னாடி வந்து என்ன பண்ணாங்கன்னா கோஆப்ரேட்டிவ் ஃபார்மிங்னு சொல்லிட்டு நிலம் பொதுவாக இருக்கும், எல்லாரும் வந்து வேலை செஞ்சால் போதுன்ற மாதிரி இருந்தது. உற்பத்தியை அரசாங்கம் எடுத்துக்கும், அரசாங்கமே எடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம் அப்படின்னு. அது சரியாக வரலன்னு தான் இப்படி மாற்றுறாங்க. அப்போது அதுக்கு மாவோவின் காலத்துக்கு பிறகு அடுத்தால இன்னொருத்தர் வர்றார். அவர் தான் வந்து பார்த்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, நாம் வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கோம் தொழில்நுட்பத்தை பொறுத்தவரை. அப்போ நம்ம தொழில்நுட்பத்தை அதிகரிக்கணும், ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் இப்போ நம்ம சொல்கிறோம்ல, அது மாதிரி ஒன்றை கொண்டு வர்றாரு. அதில் முதல் முதல்ல கொண்டு வந்த இடம் பேர் வந்து ஷென்ஹென்னு பேர். அது ஒரு சின்ன மீன்பிடி கிராமம். அந்த பகுதியை அது மாதிரி அறிவித்து பல்வேறு வெளிநாட்டு நிறுவனங்களெல்லாம் வந்து நீங்கள் இங்கே கடை போடுங்க அப்படின்ட்டு. அப்போ பல வெளிநாட்டு நிறுவனங்கள்லாம் இங்கே உள்ளே வந்து அந்த உற்பத்தியில் இறங்க ஆரம்பித்த உடனே அந்த பகுதியில் இருக்க மக்களுக்கெல்லாம் வேலை கிடைக்க ஆரம்பிக்குது. மக்கள்லாம் எல்லாரும் அந்த பகுதியை நோக்கி குடியேற ஆரம்பிக்கிறாங்க. இப்போ கூட நீங்கள் நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர்னு ஒரு ரோடு இருக்குல்ல, ஈஸியாக பழசு ஓஎம்ஆர்னு இப்போ ராஜீவ்காந்தி சாலைன்னு டெவலப் ஆகிருக்குல்ல.
ஓல்டு மகாபலிபுரம் ரோடு.
நான் சென்னைக்கு வந்த புதுசில் மட்டும் இல்லை, 2004 2005 கூட பார்த்தோம்னா அந்த மத்திய கைலாஷ்னு ஒரு ரோடு திரும்பும். அதில் நேராக போனோம்னா ஒரு இடம் ஒரு பாயிண்டில் வந்து லெஃப்டில் திரும்பினா திருவான்மியூர் உள்ளே போகலாம். அதை தாண்டி போனோம்னா ஒன்றுமே இருக்காது. உண்மையிலே அதை தாண்டி போனால் எதுவுமே இருக்காது, காலி இடமா கிடக்கும். அந்த பெருங்குடி மட்டும்தான் ஒரு ஊர் மாதிரி இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கும், ஒரு 4-5 கடைங்க இருக்கும், கொஞ்சம் வீடுங்க இருக்கும், அவ்வளோதான், வேறு எதுவுமே இருக்காது. இப்போ எப்படி அது ஓஎம்ஆர் எப்படி மாறிச்சு பார்த்தீங்களா? ஏன்னா அதை வந்து அந்த ஐடி காரிடாராக மாற்றின உடனே எல்லாம் குடியேறாங்க. இன்றைக்கி தேதிக்கு ஃப்ளாட்டெல்லாம் அங்கே தான் விலையே ஜாஸ்தி. இன்னும் சொல்லப்போனால் சில லட்சக்கணக்கான பேருக்கு அந்த ஒரு இடத்த தவிர சென்னையில் வேறு என்னெல்லாம் இருக்குன்னே தெரியாது. அவங்கெல்லாம் அப்படியே தாம்பரத்துலேருந்து நேராக அங்கே வந்துடுவாங்க, அப்படியே ஊருக்கு போயிடுவாங்க, இந்த பக்கம் உள்ளே வர மாட்டாங்க.
அதிகபட்சம் அங்கே சிட்டிக்குள்ளே வரத்தே வேளச்சேரி ஃபீனிக்ஸ் மாலுக்கு தான்.
ஆமாம், அது ஃபீனிக்ஸ் மாலே வந்து அவங்கள பொறுத்தவரை அவுட்ரு. அப்படி அது அந்த அளவுக்கு வந்து அது டெவலப் ஆகுது பார்த்தீங்களா? அதே போலத்தான் இங்கேயும் இந்த ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் வந்தோடனே பயங்கரமான டெவலப்மெண்ட். மொதல் 3 வருஷத்துக்கு வரி கிடையாது. அதுக்கப்புறமும் வரி வந்து 15% கட்டினா போதும். இப்போவும் சைனாவில் மற்ற பகுதியெல்லாம் 33% வரி, ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்னா மட்டும் 15% வரி. அப்போ என்ன ஆகுதுன்னா சைனாவில் இருக்க பணம் படைத்தவர்களும் நானும் உள்ளே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இன்வெஸ்ட் பண்ணவும் வந்துடுறாங்க. சைனீஸ் கம்பெனியும் வருது. இண்டஸ்ட்ரியல் சிட்டி ஒன்று இருக்குது. அங்கே போனோன்னா ரோடு ரோடாக கடையாக இருக்கும். போனீங்கன்னா நம்ம இந்த சிஎஃப்எல் பல்புலாம் பார்த்துருக்கோம்ல வீட்டில், எவ்வளோன்னு கேட்டால் 50 பைசா 1 ரூபான்னு சொல்லுவான். 50 பைசா 1 ரூபா தானா அப்படின்னு சொல்லி நம்ம ஆச்சரியப்படுவோம். ஆனால் ஆர்டர் எப்படி கொடுக்கணும்னா 1 மில்லியன் கொடுக்கணும்.
லாட்டாக கொடுக்கணும்.
1 மில்லியன் கொடுத்தீங்கன்னா தருவான். எனக்கு தெரிஞ்சு சவுகார்பேட்டையில் ஒரு ஆள் இருக்கான். அவன் வந்து எவர் சில்வர் பாத்திரம் வியாபாரி, மொத்த வியாபாரம், எவர் சில்வர் பாத்திரம், தட்டு, டம்ளர், இந்த மாதிரி ஐட்டம்லாம் எங்கேருந்து வாங்குறான்னா சைனாலேருந்து வாங்குறான்.
சைனாலேருந்து வாங்கி இங்கே இருக்க மார்க்கெட்டில் சப்ளை பண்ணி விற்றுக்கிட்டு இருக்கிறான். அப்படி அந்த உற்பத்தியை வந்து டெவலப் பண்ணது வந்து அதுதான். அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அமெரிக்காவில் கொடுக்கக்கூடிய கூலி இருக்குல்ல, அது வந்து சைனாவில் கொடுக்குற கூலியை விட 56 மடங்கு அதிகம். அப்படின்னா யோசிங்க, அங்கே வந்து $56 கொடுத்தா ஒரு வேலைக்கு ஒருத்தன் வருவான்னா, அதே வேலையை சைனாவில் $1 கொடுத்து நீங்கள் ஒரு ஆளை வச்சு வேலை செஞ்சுக்கலாம்.
இல்லை, இப்போ இந்த அளவுக்கு ப்ரொடக்ஷன் பண்ணி பல பொருட்களை எடுத்துகிட்டு வந்தாலும் இங்கே இருக்கிற மக்கள் மத்தியில் என்ன பரப்புரை நடக்குதுன்னா, சைனா ப்ராடக்ட்னாவே ஏமாத்துகிற ப்ராடக்ட்டு, அது வந்து தரம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க.
அது உண்மைக்கு புறம்பான ஒரு செய்தி தான். அப்படி பார்க்க போனால் ஐஃபோனே அங்கே தான் செய்கிறாங்க.
ஆக்சுவலாக ஃபோனில் புரட்சி செஞ்சதே அதுதான். இப்போ எல்லாருமே டச் ஸ்க்ரீன் வச்சுருக்கிறோன்னா அங்கேருந்து வந்த விவோ,
எல்லாமே அங்கேருந்து தான் வருது. அதுதானே நம்ம தான் அதை தானே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓப்போ.
கேட்டால் அது இல்லை இல்லை அது குவாலிட்டி கிடையாதுங்க. குவாலிட்டி இல்லாத ப்ராடக்ட்டும் அங்கே இருக்குது, குவாலிட்டியான ப்ராடக்ட்டும் இருக்குது. நம்ம எதை வாங்குறோன்றது தான் பொறுத்து இது இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஐஃபோன் 10 வந்து நீங்கள் சைனாவில் மட்டும் பார்க்கலாம், வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன் தெரியுமா? ஐஃபோன் 9 வந்த உடனே எப்படியும் ஐஃபோன் 10ன்னு ஒன்று வரும்னு நினச்சி அவங்களே முடிவு பண்ணி ஒரு டிசைனை போட்டு அவங்களே தயார் பண்ணிட்டாங்க. ஆனால் ஆப்பிள் ஐஃபோன்காரன் என்ன பண்ணிட்டான், 9லேருந்து நேராக 11க்கு போயிட்டான் அவன். 10ன்னு ஒரு வெர்ஷன் வரவே இல்லை. அது சைனாவில் மட்டும் நீங்கள் அந்த வெர்ஷன் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, நாம் வந்து இந்தியாவில் வந்து இன்னும் அந்த அளவுக்கு ப்ரொடக்ஷனில் டெவலப் ஆகாததுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, நீங்கள் இன்ஜினியர்கள்ட்ட கேட்டு பாருங்கள், அவங்க சொல்லுவாங்க டூல் ரூம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த டூல் ரூம்ன்றது வந்து இந்தியாவில் ரொம்ப கம்மி. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு டூல் ரூம் தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
டூல் ரூம்னா என்ன ஒர்க் பண்ணணும்?
ஒன்றும் கிடையாது. இப்போ இந்த ஃபோனுக்குள்ளே எல்லா கருவியும் இருக்குல்ல, இந்த கருவிகள்லாம் உள்ள எல்லாம் ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் போட்டிருக்கீங்க.
ஹார்ட்வேர்ஸ்.
அதை போட்டதுக்கப்புறம் இந்த ஃபோனோட லுக்கு எப்படி இருக்கணும்னு ஒரு டிசைன் பண்ண வேண்டியிருக்குல்ல. இந்த மாதிரி ஒரு வளைவான பகுதி, இந்த மாதிரி பட்டன் வெளியே தெரியுது, இந்த பக்கம் பட்டன் தெரியாமல். ஆரம்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த பட்டன் வந்து இந்த சைட்லேயும் பட்டன் வெளியே தெரிகிற மாதிரி வச்சுருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா, இந்த இதெல்லாம் இன்ஸ்டால்லாம் பண்ணுறாங்களே, அவங்க வந்து தூக்கி அதை அந்த மொபைல் ஹோல்டரில் மாட்டினோடனே என்ன ஆகும், கரெக்டாக சென்டரில் வச்சோடனே பட்டன் அமுக்கி ஸ்க்ரீன் லாக் ஆகிடும். ஸோ அடுத்தால வரும்போது என்ன பண்ணுறான், இந்த மாதிரி ரீல்ஸ் பண்ணுறவனுக்கு வசதியாக இருக்கட்டும்னு இந்த பட்டனை உள்பக்கமாக வைக்கிறான் பார்த்தீங்களா. இந்த விஷயங்கள்லாம் டிசைன் பண்ணுற இடத்துக்கு தான் பேர் டூல் ரூம்னு பேர். சைனாவில் லட்சக்கணக்கான டூல் ரூம்ஸ் இருக்குது.
ம்.
அதுதான் அந்த உற்பத்தி அதிகரிக்கக்கூடிய அந்த இந்த தேவையான டை மாதிரி ஒன்று செய்யணும்ல, அதெல்லாம் செய்யக்கூடிய இடங்கள் வந்து லட்சக்கணக்காக இருக்குது. இந்த டூல் ரூம் எனக்கிட்ட ஒரு பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு இன்ஜினியர் சொன்னார், நாம் இண்டஸ்ட்ரியல் புரட்சி பண்ணணும்னா முதல்ல டூல் ரூமை இன்க்ரீஸ் பண்ணணும். நம்ம தமிழ்நாட்டிலே ஒரு டூல் ரூமே இல்லைன்னா அப்புறம் இங்கே எங்கேருந்து தமிழ்நாட்டில் ப்ரொடக்ஷன் பண்ணுவீங்க?
ம்.
இங்கே ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கெல்லாம் ஆள் இல்லாமலாம் இல்லை, இன்ஜினியர் இல்லாமலாம் இல்லை, அதுக்கு தேவையான கருவி இருந்தால் அதை அவன் பண்ணுவான்.
ம்.
அதனால தான் இங்கே பண்ண முடியாதவன் அமெரிக்காவில் போய் பண்ணுறான்.
இப்போ உலகம் ஃபுல்லாக இவங்க மார்க்கெட்டு போனலண்ணா, இப்போ அங்கே ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க ஓகே, ஆனால் அதை உலகம் ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகிற அந்த நெட்வொர்க் எப்படி கிரியேட் பண்ணுறாங்க?
அதுதான் லோயஸ்ட் காஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. சைனாக்காரன் கொடுக்குற காஸ்ட்டில் நீங்கள் வேறு எங்கேயுமே பண்ண முடியாது அப்படின்றப்ப என்ன ஆகுது, அமெரிக்காவில் செய்யக்கூடிய எலக்ட்ரானிக் ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாமே சைனாக்கு வந்துருச்சு, இன்க்ளூடிங் ஐஃபோன் வர. ஐஃபோனே அவன் என்ன யோசிக்கிறான், நம்ம அமெரிக்காவில் தயாரித்து கொண்டு போய் விற்கிறத விட சைனாவில் தயாரித்து உலகம் பூரா விற்றுட்டு போயிடலாமே,
10,000 ரூபாய்க்கு ரெடி பண்ணி வந்து 1,00,000 ரூபாய்க்கு விற்றுடலாம்.
வித்தரலாம் அப்படின்றது தான் அவனோட பார்வையாக இருக்குது. அந்த காஸ்ட் கட்டிங்கில் தான் வந்து சைனா வந்து அடித்து மேலே வந்தது.
இப்போ அவங்களுக்கும் நஷ்டமாகல. இப்போது ஒரு பொருளை செய்கிறதுக்கு இங்கே 1,00,000 ரூபாய் ஆகுதுன்னா அங்கே எப்படி 10,000 ரூபாய் ஆகுதுன்ற கொஷின்.
கூலி லோயஸ்ட் மேன் பவரில், மேன் பவர் காஸ்ட் வந்து ரொம்ப லோ.
மேன் பவர் தான். ஓகே.
56%, 56 மடங்கு ஜாஸ்தி அப்படின்னு சொல்கிறோம்ல. அவன் யூரோப்பில் வந்து ஒரு ஃபேமஸான பிராண்டு கோட் ஒன்று இருக்குமா, அந்த கோட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா $2000. எவ்வளவு? $2000. யூரோப் ஃபுல்லாக அந்த பிராண்ட் வந்து ரொம்ப ஃபேமஸ். அதை வந்து எங்கே அது இப்போ தயாரிக்கிறாங்க தெரியுமா? நம்ம திருவொற்றியூர்கிட்ட தயாரிக்கிறாங்க. இங்கே ப்ரொடக்ஷன் காஸ்ட் எவ்வளோ தெரியுமா? 1500 ரூபா.
ம்.
1500 ரூபாய்க்கு தயார் பண்ணி யூரோப்பில் கொண்டு போய் $2000 விற்றுக்கிட்டு இருக்கான் அவன்.
அது 1,80,000 ரூபாய் வரும்.
ஆமாம், அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு இங்கேயும் நல்ல சம்பளம் தான் கொடுக்குறான். ஆனால் அவனை பொறுத்தவரை அந்த சம்பளம் ரொம்ப கம்மியான சம்பளம்.
ம்.
புரியுதுங்களா? ஸோ அதுதான் விஷயம். இங்கே சைனாக்காரனை பொறுத்தவரை அந்த சம்பளம் வந்து போதுமான சம்பளம். ஆனால் அவுட் சோர்ஸ் பண்ண வர்றான் பாருங்க, அவனுக்கு அது வந்து ரொம்ப சீப்பான ரேட்டுன்றதுனால அங்கே வந்துடுறான். இன்னும் சொல்லப்போனால் இப்போ அடுத்த புரட்சி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காங்கோன்னு ஒரு நாடு இருக்குது ஆப்பிரிக்காவில். அந்த நாட்டோட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. போட்டு எதுக்காருன்னா, கோபால்ட்டுன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு மினரல் இருக்குது. அந்த மினரலை எக்ஸ்க்ளூசிவாக சைனா மட்டும்தான் எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இப்போ இந்த ஒப்பந்தம் நிறைவேறிய பிறகு பார்த்தீங்கன்னா பேட்டரி உற்பத்தியில் சைனாவோட ஹேண்டு மேலே போயிடுச்சு.
எதிர்காலமே ஈவி தான், பேட்டரி வச்சு தான் எல்லாமே நடக்க போகுது.
ஆமாம். அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சோலார் பேனல். ஒரு காலத்தில் சோலார் பேனல்னால் அமெரிக்கா தான் அப்படின்னாங்க. இன்றைக்கி அமெரிக்காவே சோலார் பேனல் வந்து சைனாவில் தான் வாங்குறாங்க. நீங்கள் சைனாவில் வாங்கக்கூடிய சோலார் பேனல் வந்து 30 மடங்கு விலை கம்மி. அப்போது அந்த தொழில்நுட்பத்தை மேலும் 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 அவங்க மெருகேற்றிக்கிட்டே போகிறாங்க அப்படிங்கிறது தான். அதாவது நாம் தாராளமயமாக்கல் கொள்கைக்கு கொண்டு வர்றதுக்கு முன்னாடியே அவங்க கொண்டு வந்துட்டாங்க. நம்ம கொஞ்சம் லேட்டு. இப்போ 90களுக்கு அப்புறம் பாருங்கள், இந்த தாராளமயமாக்கல் கொள்கை உள்ளே வந்து அது வந்த நேரத்தில் இங்கே வந்து நம்ம ஜெயலலிதா அம்மா உட்காந்துக்கிட்டு ஒரு 5 வருஷம் சாவடிச்சிருச்சு. அப்புறம் 96க்கு அப்புறம் கலைஞர் வந்ததுக்கப்புறம் தான் திரும்ப அந்த தாராளமயமாக்கல் மூலமாக ஐடி காரிடர்லாம் ஃபார்ம் பண்ணுறாரு. இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் இப்போ பாருங்கள், சென்னையில் வந்து யாராவது வேலை இல்லைன்னு சொல்லுவானா?
இந்த தாராளமயமாக்கல் கொள்கையை வந்து நாமளும் கொஞ்சம் சைனாவை போலவே சீக்கிரமே கொண்டு வந்திருந்தால் இன்னும் சீக்கிரமாகவே இங்கே டெவலப்மெண்ட் வந்திருக்கும்.
இந்தியா வந்து கட்டமைக்கிற இரண்டாவது எதிரியாக நம்ம சைனாவை பார்க்கலாம். ஒன்று பாகிஸ்தான், இன்னொன்று வந்து சைனா. சைனாவுமே அதுக்கான அது மாதிரியான நடவடிக்கைகளை ஈடுபடுறாங்க. இப்போ அங்கே அருணாச்சல பிரதேசம் அந்த பார்டரில் வந்து இடங்களை பிடிப்பதாகட்டும், ஸ்ரீலங்காவை வந்து தன்வசப்படுத்தி கொள்ள முயற்சிகள் நடப்பது, அந்த திரிகோணமலை அந்த இது. இப்போ இந்த ஜியோ பாலிட்டிக்கலில் சைனா எப்படி செயல்படுறதா பார்க்குறீங்க?
இல்லை, சைனா வந்து தன்னை வந்து எக்கனாமிக்கலி நம்பர் 2 அப்படின்னு நிறுவிட்டாங்க. மிலிட்ரி வைஸும் நான் பவர்ஃபுல் அப்படின்னு காட்டணுன்றது தான் அவங்களோட அடுத்த நோக்கமாக இருக்குது. அப்போ அந்த நோக்கத்துக்காக அவங்க வந்து சிலோனை பிடிச்சாதான் இந்தியன் ஓஷனோட கண்ட்ரோலுக்கு அவங்க வர முடியும். ஏன்னா இந்தியன் ஓஷனில் நமக்கு ஒரு கண்ட்ரோல் இருக்குன்னா அடுத்தால பிரிட்டிஷ்க்கும் அமெரிக்காவுக்கும் தான் கண்ட்ரோல் இருக்குது. இது ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். பிரிட்டிஷ் இந்தியன் ஓஷன் டெரிட்டரின்னு ஒரு பகுதியை வச்சுருக்காங்க. அங்கே ஒரு தீவு இருக்குது. அந்த தீவில் வந்து அமெரிக்கா, பிரிட்டன் ரெண்டு பேரோட மிலிட்ரி பேஸும் இருக்குது. அப்போ அந்த ஏரியாவில் நமக்கு ஒரு மிலிட்ரி பேஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது ரஷ்யாவோட நோக்கம். ஆனால் ரஷ்யா நேரடியாக அங்கே வர முடியாது, சரியா? அதனால தான் ரஷ்யாவுக்கு ஒரு நேவல் பேஸ் வேணும்னு சொல்லி தான் அலாஸ்கா பகுதியை விலைக்கே வாங்குறாங்க. யூஎஸ்ஏ இருக்குது, மேலே கனடா இருக்குது, அதுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா அலாஸ்கான்னு ஒரு பகுதி இருக்கும். அங்கே ஆளே இருக்காது. ஏன்னா குடியிருக்கவே முடியாதுன்ற அளவுக்கு குளிரான பிரதேசம் தான் அது. ஆனால் அதோட எல்லை வந்து ரஷ்யாவோட தொடுது. ஸோ அதனால அங்கே நமக்கு ஒரு கடற்படை பேஸ் வச்சுக்கலாம் அப்படின்னு ரஷ்யா முடிவு பண்ணி அலாஸ்காவை கைப்பற்றியது போலவே தனக்கு ஒரு மிலிட்ரி பேஸ் வேணும்னு சொல்லிட்டு சிலோனை கைப்பற்றுவதற்கு தீவிர முயற்சியில் சைனா இருக்குது. ஏன்னா இன்னொரு சூப்பர் பவராக ஜப்பான் இருக்குது. அப்போ ஜப்பானை தாண்டி நமக்கு ஏதாவது ஒரு பெரிய கடற்பிரதேசம், ஏன்னா சைனாவுக்கு வந்து நிலப்பிரத பரப்பு வந்து மிகப்பெரிய பரப்பு. ஆனால் சவுத் சீன்னு சொல்லி இருக்கக்கூடிய அந்த தென் சீன கடல் இருக்குல்ல, அந்த பகுதி மட்டும்தான் அதுக்கு கடற்கரை பகுதி, அதோட கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய பகுதி. ஜப்பான் எடுத்துக்கிட்டால் அமெரிக்காவும் எடுத்துக்கிட்டால் பசிபிக் ஓஷன் ஃபுல்லாக அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. அதே போல் அமெரிக்காவை எடுத்தாலும் இந்த பக்கம் அட்லாண்டிக் ஓஷன் அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. பெரிய கடல் பரப்புன்னு எடுத்தோம்னா அடுத்தால இந்தியன் ஓஷன் தான் இருக்குது. அப்போ பசிபிக் ஓஷனை போய் பிடிக்கிறதுக்கு சைனாவுக்கு வாய்ப்பு இல்லை, அட்லாண்டிக் போகிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. அதிகமாக ட்ரேட் நடக்கக்கூடிய ரெட் சி, மெடிடரேனியன் சி வழியாகவும் அது எல்லா நாடுகளும் வந்து போகிறாங்க. அப்போ இதை தாண்டி நமக்கு ஒரு இடம் வேணும்னா இந்தியன் ஓஷனை தான் பிடிக்கணும். அப்போ இந்தியன் ஓஷனில் யாரை போய் பிடிக்கிறது? இந்தியாவையா பிடிக்க முடியும்? அப்போ சைனாவை பிடிப்போம் அப்படின்றது தான் அவர்களின் நோக்கமாக இருக்குது.
இப்போ இன்னொரு ஸ்ட்ரென்த்தாக அங்கே இருக்கிற மக்கள் தொகையை நம்ம பார்க்கலாம்ண்ணா.
மக்கள் தொகை மட்டும் இல்லை, அவங்களோட ட்ரெடிஷன் ஒன்று இருக்குது. அதாவது பல காலமாகவே வந்து ஆட்சி அதிகாரத்தை எதிர்த்து பேசக்கூடாதுன்றது சீன மக்களோட மனசுலேயே ஊறி போன ஒரு விஷயம்.
பல டைனாஸ்டி மாறி மாறி வந்திருக்காங்க. எப்போ புது ராஜா வந்தாலும் அந்த ராஜாட்டையும் ரொம்ப லாயலாக இருப்பாங்க.
பழைய ராஜா.
அடுத்தால சன்யாட்சன் வந்தார், அவர்கிட்டையும் லாயலாக இருந்தாங்க. அப்புறம் மாவோ வந்தார், மாவோ தான் எங்கள் தலைவர் தான், அப்பவும் லாயலாக தான் இருந்தாங்க. இப்போ ஜீப்பிங் இருக்கார், எவ்வளோ வருஷமாச்சு அவர் வந்து 49ல் பீப்புள்ஸ் ரிப்பப்ளிக் ஆஃப் சைனான்னு மாறுது இல்லை, அன்னையிலேருந்து இன்னைக்கு வர மொத்தம் எத்தனை அதிபர் வந்திருக்காங்கன்னா 3 அதிபர் தான். மாவோ, அவருக்கு அடுத்தால ஒன்று, அவருக்கு அடுத்தால இப்போ இருக்கிறவர், இந்த 3 பேர் தான் வந்திருக்கிறாங்க. வேறு பெருசாலாம் ஆட்சி மாற்றங்கள்லாம் கிடையாது. அங்கே இன்னொன்று என்னென்னா வேறு கட்சியே கிடையாது.
ஒரு கட்சி ஆட்சி முறை.
ஒரு கட்சி ஆட்சி முறை, கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும்தான் இருக்கும். வேறு எந்த கட்சிக்கும் அலௌடே கிடையாது. ஜனநாயகம்லாம் அங்கே கிடையாது. அங்கே வந்து அது வெறும் ரிப்பப்ளிக். அந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்கு யார் தலைவரோ அவர் தான் அதிபராக இருப்பார்.
இப்போ இந்திய அரசு சீனாவை எப்படி பார்க்கிறதுன்னு அந்த பார்வையை குறித்து சொல்லணும். இறுதி கேள்வியை வச்செல்லாம் நம்ம எளிமையாக எல்லாருக்கும் புரியும்னா பல ஆப்களை வந்து தடை பண்ணாங்க, டிக்டாக் உட்பட.
அது வந்து சீனாவின் இராணுவ நடவடிக்கைக்கு எதிராக நாங்கள் ஆப் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் மோடி பண்ணிகிட்டு இருக்கிறாருன்னு வச்சிங்களேன். உண்மையை சொல்லணும்னா இன்றைக்கி தேதிக்கு சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் சண்டையெல்லாம் வந்ததுன்னா இந்தியா தாக்கு பிடிக்குமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா சீன இராணுவம் வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸு.
நமக்கு உதவிக்கெல்லாம் பல நாடுகள் வரும்ல.
அதான் பெரிய, அதாவது ஒரு விஷயம் மைண்டில் வச்சுக்கிங்க, அணு ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய ஒரு நாட்டோடு இன்னொரு நாடு சண்டைக்கு போகாது. இது வந்து எழுதப்படாத ஒரு விதி மாதிரி. இப்போ நானும் கண்ணு வச்சுருக்கேன், நீயும் கண்ணு வச்சுருக்கேன்னா ரெண்டு பேர்த்தையும் கண்ணு இல்லைன்னா ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க. அது மாதிரி தான் அணு ஆயுதத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டு நாடுகளுக்கு இடையே வந்து அணு ஆயுதம் இருக்குன்னு சொன்னாலே அந்த நாட்டோட போர் தொடுக்க போக மாட்டாங்க. ஏன்னா எவனா ஒரு லூசு போய டபக்குன்னு ஒரு பட்டன் அமைக்கிட்டான்னா மொத்தமாக சோலி முடிஞ்சு போகும். அதனால யாரும் சண்டை அணு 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 ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய நாடுகளோடு யாரும் சண்டைக்கு போக மாட்டாங்க. ஸோ சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் சண்டை வந்துருமா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் வராது. சீனாவை இந்தியாவை பொறுத்தவரை நாம் வந்து ஒரு பொருளாதார பார்ட்னராக தான் நம்ம பார்க்கணும். நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து நம்மக்கிட்ட நான் ஏற்கனவே சொன்னேன், டூல் ரூம்ஸ் எல்லாம் நம்மள்ட்ட ரொம்ப கம்மி. அப்படி இருக்கும்போது நாம் இன்னும் அந்த அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ரெடி பண்ணுறதை விட நமக்கு வந்து சாஃப்ட் ஸ்கில்ஸ் ஜாஸ்தி. ஸோ சாஃப்ட் ஸ்கில்லை யூஸ் பண்ணிக்கிட்டு ப்ரொடக்ஷனுக்கு வந்து சைனாவை நம்ம பயன்படுத்திக்கிட்டால் ஒரு புத்திசாலித்தனமான நடவடிக்கையாக இருக்கும்.
பல முக்கியமான விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணிடுறோம்னா அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி.
நன்றி.